om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, உனக்கான விஷயம் நல்லபடியா நடக்கப் போகுதுன்றத குறிப்பால் உணர்த்துவதற்காக தான் இந்த பச்சை கற்பூரத்தை உன் கண்கள்ல காட்டினேன். உன் அப்பன் முருகன் உனக்கு நல்லதுதான் செய்வேன் என உனக்கு தெரியும். உனக்கான நல்லது நடப்பதற்கான வழிகளையும் விஷயங்களையும் எல்லாவற்றையும் நான் இன்று இரவே நடத்தி முடிக்க போறேன். நாளைய நாள் உனக்கான நல்ல நாளாக விடியும்படி செய்வதற்காக தான் இன்றே இப்பொழுதே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் இந்த கற்பூரத்தோடு போட்டு எரிச்சு காத்தோடு காற்றாக கரைச்சு மறைய வைக்க போறேன். உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் இப்போது உன்னை விட்டு விலகி ஓடப்போகுது. இனி எல்லா சந்தோஷங்களும் எல்லா இன்பங்களும் எல்லா மகிழ்ச்சியும் தானாக உன்னை தேடி வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை தான் இன்று இரவோடு இரவாக நான் நிகழ்த்தி நாளை விடியலை உனக்கான அதிர்ஷ்ட நாளாக விடிய செய்ய போறேன். ஒரு பறவை உயிரோட இருக்கும்போது சின்ன சின்ன எறும்புகளையும் பூச்சிகளையும் சாப்பிடும். அதுவே பறவை இறந்து போச்சுன்னா அதை அந்த சின்ன பூச்சிகளும் எறும்புகளும் சேர்த்து சாப்பிடும். இப்படிதான் இந்த உலகத்துல வலியோர் எப்போதுமே வலியவர்களாகவும் வலிமை மிக்கவர்களாகவும் இருக்கவும் மாட்டாங்க. எளிமையானவர்களும் ஏழையானவர்களும் எப்போதுமே எளியவர்களாக ஏழையானவர்களாக மட்டுமே இருக்கவும் மாட்டாங்க. நேரமும் சூழ்நிலையும் எந்த நேரத்தில் எப்படி வேண்டுமானாலும் மாறும். அப்படிதான் உன்னையும் நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் இப்போது காணாம போக போகுது. உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு, சிறப்பான நிலைமைக்கு, வாழ்க்கையின் உச்சஸ்தானத்திற்கு நான் கொண்டு வர தயாராக தான் இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு வந்தேன். இந்த பச்சை கற்பூரம் உன் வாழ்க்கையை பசுமையாக, பிரம்மாண்டமானதாக, சந்தோஷம் மிக்கதாக மாற்றத்தான் போகுது. கடைசி காலத்துல உழைக்கும் நினைச்சுதான் பல பேரு சொத்து சுகம்னு தேடி வைக்கிறாங்க. ஆனா என்ன பண்றது, மனிதர்களுக்கு கடைசி காலம் எதுன்னே தெரியாம காசு பணம் சம்பாதிக்கிறதையே வாழ்க்கை முழுவதும் செஞ்சு செஞ்சு கடைசியில ஓஞ்சும் போயிடுறாங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதை வச்சு என்ன சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க? எப்போதுமே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கிட்டே காசு பணத்தையும் சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு நான் கடைசி காலத்துல நல்லா இருப்பேன், கால் மேல கால் போட்டு உக்காந்து எல்லா சுகங்களையும் அப்போது அனுபவிச்சுக்கிறேன், இப்போது நான் ஓடி ஓடி உழைக்க வேண்டிய காலம்னு வாழ்க்கையின் மகிழ்ச்சியையே நினைச்சு பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்க வேண்டாம். வேலை செய்ய வேண்டிய நேரத்துல வேலை செய்யுங்க. ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வு எடுக்கவும். குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் நேரத்தை ஒதுக்குங்க. எல்லார்கிட்டையும் சந்தோஷமா சிரிச்சு பேசுறதுக்கும் நேரம் ஒதுக்குங்கள் என் பிள்ளைகளை.
நீங்க ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கல. நீங்க நம்புனவங்க உங்களுக்கு உண்மையாகவும் இல்லை. இப்படிப்பட்ட பாடத்தை எல்லாம் உங்களுக்கு நான் கத்து கொடுத்துட்டேன். எல்லாருக்கும் எல்லாமே எப்போதும் எதிர்பார்த்தது போல அமைவதோ கிடைப்பதோ கிடையாது. அதே போல நீ நம்புனவங்களும் நீ உண்மையா இருந்தவங்களும் மறுபடியும் உன்கிட்ட உண்மையா இருப்பாங்க. உன்னை நம்புவாங்க, உன்னை ஏமாத்த மாட்டாங்கன்னு உறுதி இல்லைதானே? எதுவுமே உறுதியில்லாத இந்த உலகில் ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இப்போது நான் ஏற்றத்தை கொடுக்க போகிறேன். ஏற்றம் என்பது நான் உனக்கு கொடுக்க போகும் பரிசு. இத்தனை நாளாக இரக்கத்தோடு கஷ்டத்தோடு வாழ்ந்த நீ என்னுடைய சோதனைகளை எல்லாம் அனுபவிச்சிட்ட. இப்போது உன் சோதனை காலத்தை முடித்து வைத்து இரக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்து ஏற்றம் மட்டுமே நீ உன் வாழ்வில் இருக்கும்படி செய்ய போறேன். எப்போது நீ போடும் திட்டம் தோல்வி இருக்கிறதோ அப்போதே உனக்கு மேலானவன் தான் அதை நடத்துகிறான் என்பதை நீ புரிந்து கொள். எப்போது உன்னுடைய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறுகிறதோ, எப்போ நீ நினைச்சதெல்லாம் நல்ல காரியா நல்லபடியா நடக்குதோ, நீ நினைச்சபடியே ஒவ்வொரு விஷயமா உன்னுடைய ஆசைகள் நிறைவேறுகிறதோ, அப்போதே நான் உனக்கு பரிசு கொடுக்க தயாராகிட்டேன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது அப்படிதான் உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் ஆசையை அழகாய் நடத்தி கொடுத்து உன் கனவுகளையெல்லாம் நனவாக மாத்துறதுக்காக உன் அப்பன் முருகன் இந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு வந்தேன். நீயே பார்த்து ஆச்சரியப்பட்டு அதிசயித்து வியந்து நிற்கும்படி உன் வாழ்க்கையில வெற்றியை முழுவதுமாக பரிசாக கொடுக்க வந்துள்ளேன் என் செல்வமே. நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். நீ அன்பா பேசினா அது அடுத்தவங்க கிட்ட பிரியத்தை உண்டாக்கும். நீ இதுவே கோபமா ஆக்ரோஷமா பேசினா அவர்களுக்கு உன்னிடமிருந்து பிரிவை ஏற்படுத்தும். மொத்தத்துல அடுத்தவர்களுக்கு பிரியத்தை உண்டாக்குவதும் பிரிவை உண்டாக்குவதும் உன் கைகள்ல தான் இருக்கு. பேசும்போது பார்த்து பேசுன்னு நான் சொல்வதின் அர்த்தம் இப்போது உனக்கு புரியுதா? காலத்தின் மதிப்பு தெரிந்தவர்களுக்கு தான் வாழ்க்கையின் மதிப்பும் தெரியும். இத்தனை நாளா ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஏதோ ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்க. இனிமேலாவது நீ நிம்மதியா நல்லா தூங்கும்படியும் சந்தோஷமா இன்பமா உன் வாழ்க்கையை வாழும்படியும் நான் உன் வாழ்க்கையை உயரத்திற்கு கொண்டு வருவேன். கடும் உழைப்பால செதுக்கப்பட்ட உன் வாழ்க்கை சீரையும் சிறப்பையும் உனக்கு பெற்றுத்தரும். இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதின் பலனாக இப்போது உன் வாழ்க்கைய நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். ஓடிக்கிட்டே இருக்கிற நீர் போல நீ எப்போதும் நல்லதையே நினைச்சு நல்லதையே செய்யு. தீய விஷயங்கள் தானாகவே குப்பை போல ஓரத்துல ஒதுங்கிவிடும். எப்போதுமே வாழ்க்கையில எல்லாருக்கும் ஆசைப்பட்டது அப்படியே அமைஞ்சிடாது. ஆனா இனிமே உன் வாழ்க்கையில நீ ஆசைப்பட்டதும் எதிர்பார்ப்பதும் அப்படியே நடக்கும்படியும் கிடைக்கும்படியும் நான் அற்புதங்களை செய்ய போகிறேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக வாழ்வதற்கு தேவை பணமோ பொருளோ கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்காத மற்றும் உன்னை விட்டு விலகாத உண்மையான அன்பு கொண்ட மனிதர்கள்தான். அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களையும் நல்ல நட்புகளையும் நல்ல உறவுகளையும் உன் பக்கத்திலேயே இருக்கும்படி நான் செய்கிறேன். ஒரு மனிதன் எவ்வளவு உயர்ந்தவன் என்பதை அவனது பிறப்பினாலேயோ அல்லது அவனது படிப்பினாலேயோ அல்லது அவனிடம் இருக்கும் பணத்தினாலோ அல்லது அறிவினாலோ அல்லது அவனை புகழ்ந்து சொல்வதாலோ முடிவு செய்யக்கூடாது. ஒருத்தர் நல்லா படிச்சிருக்கலாம், ஒருத்தர்கிட்ட படிப்பே இல்லாம பண வசதி இருக்கலாம், ஒருவர் அறிவுள்ளவராக இருக்கலாம், ஒருவர் திறமை உள்ளவராக இருக்கலாம். ஒவ்வொருவர்கிட்டையும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். ஆனா எது எப்படி இருந்தாலும் நீ அவங்களை எப்படி மதிக்கிறாய் என்பதை பொறுத்துதான் நான் உன்னுடைய மதிப்பை உயர வைப்பேன் என் செல்வமே. எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் இழிவாக நினைப்பதோ மட்டமாக பேசுவதோ கூடாது. எல்லாருமே மனிதர்கள்ன்ற விதத்துல எல்லாருக்குமே மதிப்பு கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. கவலை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் அவமானப்பட்டாலும் தோல்வி அடைந்தாலும் யாராவது உன் மீது பழி பாவத்தை போட்டாலும் துரோகமே செய்தாலும் ஏமாற்றினாலும் கேலி கிண்டல் வைத்து உன்னை பேசினாலும் கூட எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடிய ஆளாக இரு. இது எல்லாத்தையும் கடந்து வந்தாதான் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அங்கேயே நீ தளர்ந்து சோர்ந்து தேங்கி நின்றுடக்கூடாது. எல்லா ஜெயிச்சவங்க வாழ்க்கைக்கு பின்பாகவும் இப்படிப்பட்ட தோல்வியும் அவமானமும் கஷ்டமும் பழிச்சொற்களும் ஏமாற்றமும் துரோகமும் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி வந்ததாலதான் அவங்க இன்னைக்கு ஜெயிச்சு நல்ல நிலைமையில இருக்காங்க. நீயும் இதையெல்லாம் தாண்டி வந்தீனா உன் வாழ்க்கையிலையும் வெற்றியை பார்க்கலாம் என் செல்வமே. ஒரு அனாதை கிட்ட போய் கேட்டினா அவங்க தாயோட அருமையை பத்தி அழகா எடுத்து சொல்லுவாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாத மனிதர்களிடம், வழிகாட்ட ஆளே இல்லாத மனிதரிடம் போய் கேட்டினா அவங்க தன் தந்தை இருந்திருந்தா நான் எப்படிலாமோ வாழ்ந்திருப்பேன், எனக்கு வழிகாட்ட ஒருவரும் இல்லாம திக்கு தெரியாத காட்டில் தனியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு தந்தையின் பெருமையை பேசுபவராக இருப்பார். அதே போல பசியில துடிச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தரை போய் பார்த்தீன்னா அவங்க உணவுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, உணவின் அருமை என்னவென உனக்கு புரியும். படிக்காதவன்கிட்ட போய் கேட்டினா அவங்களுக்கு படிப்பின் அருமையும் அறிவை பற்றிய எதிர்பார்ப்பும் ஏக்கமும் இருக்கிறது உனக்கு புரியும். காசு பணம் இல்லாம கஷ்டப்படுறவங்க கிட்ட போய் பேசினா அவங்க ஏழையா வாழ்றது எவ்வளவு பெரிய துயரம் என்பது உனக்கு புரிய வரும் என் செல்வமே.
அதே போல ஆண் துணையோ பெண் துணையோ இல்லாமல் தனிமையாய் தவிப்பவர் தான் குடும்பத்தை பிள்ளைங்களை வளர்க்க முடியாம கஷ்டப்படுறவங்க கிட்ட போய் கேட்டீங்கன்னா தனிமையின் துக்கமும் கஷ்டமும் அவர்கள் தினமும் இரவு அழுகுவதும் பகலெல்லாம் வருந்துவதும் உனக்கு புரிய வரும். இப்படி எல்லாவற்றையும் இழந்தவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. தாய் இல்லாம, தந்தை இல்லாம, உணவில்லாம, அறிவில்லாம, பொருள் இல்லாம தனிமையில் தவிக்கும் மனிதர்கள் எல்லாவற்றையும் இழந்தவர்களை காட்டிலும் மிக மோசமானவர்கள். ஆனா இப்போது உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். இந்த எல்லா விஷயங்களும் உனக்கு கிடைச்சிருக்கு. சாப்பிட சாப்பிட பண கஷ்டம் இருந்தாலும் உன் வாழ்க்கையை ஓரளவு வாழ்வதற்கு உனக்கு தேவையான பண வசதியை நான் கொடுத்திருக்கேன். தாய் தந்தை துணைன்னு எல்லாமே இருக்கிற உன் வாழ்க்கைய நீ துன்பம் துக்கம்னு நினைக்காத. கூடிய சீக்கிரம் இப்போது இருக்கிற கஷ்டத்தையும் சரி செஞ்சு உன்னை மிக சந்தோஷமாக வாழ வைக்க நான் பொறுப்பேத்துக்கிறேன் என் செல்வமே. கூட பிறந்த உடன்பிறப்புகளுக்கு செய்யும் துரோகத்தை அந்த உடன் பிறந்தவரை மன்னித்தாலும் இந்த முருகன் நான் மன்னிக்க மாட்டேன். ஏன்னா கூட பிறந்தவங்களை விட உனக்கு அடுத்தவங்க முக்கியமா போயிடுச்சா அல்லது காசு பணம் முக்கியமா போயிடுச்சாங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒருபோதும் உன்னுடன் பிறந்தவர்களையும் உன்னுடைய இரத்த சொந்த பந்தங்களையும் ஏமாற்றுவதோ துரோகம் செய்வதோ கூடாது. அவர்களுக்கு உன்னுடைய அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பரிவையும் காட்டு. உன் குடும்பமும் நல்லா இருக்கும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கும். கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கை அழகாக மாறும். om muruga போற்றி போற்றி.